வரட்டும், விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு முடிவு பண்ணுவோம்.
வணக்கம் சார்.
வணக்கப்பா.
யார் இவரு?
உக்காருப்பா. இவர் தான் மேடம் போட்டோகிராஃபர்.
போட்டோகிராஃபரா? எதுக்கு வந்திருக்காரு?
நாயை காணல மேடம், அது விஷயமா வந்திருக்காரு மேடம்.
உங்க வீட்டுல நாயை காணுமா?
எங்க வீட்டுல நாயை வளர்க்கல மேடம்.
கடமை, என்ன நீங்க நாயை காணோன்றீங்க, அவர் வளர்க்கலன்றாரு, என்ன?
ஐயோ மேடம், அவர் நாய் வளர்க்கல மேடம், காணாம போச்சுன்னு ஒரு நாயை பத்திர கம்ப்ளைண்ட் இருந்தது. அது போட்டோ எடுக்க இந்த போட்டோகிராஃபரை கூப்பிட்டேன். அதனாலதான் இவர்கிட்ட நாயின்னு ஆரம்பிச்சேன். நீ இவர் வீட்டு நாயின்னு நினைச்சிட்டீங்க.
மேடம் நான் சொல்றேன் மேடம், சார் தான் காணாம போன நாயை போட்டோ எடுக்கணும்னு சொன்னார்.
காணாம போன நாயை எப்படி போட்டோ எடுப்பேன்?
இல்ல மேடம், அவருக்கு சொல்ல தெரியல. நாய் போட்டோ எல்லாம் எத்துனுவா, அதுல ஒரு நாய் காணாம போச்சு. அந்த நாய் எந்த நாயும் பார்த்து அந்த நாயை மட்டும் பிடிச்சி அந்த வீட்டுக்காரங்கிட்ட தரேன்னு சொல்றதுக்கு தான் நான் போட்டோ எடுக்க சொன்னேன். காணாம போன நாய் போட்டோ சொல்ல மேடம். நாய் போட்டோலாம் எடுத்துன்னு வந்தா எது காணாம போச்சு கண்டுபிடிக்க தானேப்பா சொன்னேன்.
ஆமா சார், ஆமா சார், அதனால தான் ஐநூத்தி நாற்பது நாய் போட்டோ எடுத்து வந்திருக்கேன். எந்த நாய் வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணிக்கங்க.
போட்டோ எங்கங்க
என்னங்க சார் டெக்னாலஜி தெரியாம இருக்கீங்க? உங்க போனுக்கு அனுப்பிச்சிட்டேன் சார்.
அமிச்சிட்டியா? இருங்க மேடம் பாக்குறேன். இவ்வளவு நாயா? பமுரிய நாய் கிடையாதுப்பா, புசு புசு இருக்குல்ல, அது சொல்லல. ஆ, பிரவுன் கலர்ல இவ்வளவு நாய் இருக்கா? கொஞ்சம் காது நீட்டமா இருக்க, இந்த நாய் தான் நினைக்கிறேன். இந்த நாய் இப்ப எங்க இருக்கு?
சார் இருக்கிற நாயில போட்டோ தான் எடுக்க முடியும், எங்கெங்க இருக்குன்னு நானா பார்க்க முடியும்?
கடமை, அந்த நாய் எங்கேயாவது தெருவுல சுத்திட்டு இருக்கும். அவரை கேட்டா அவருக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா?
டீ கடைக்கு ஒருத்தன் வந்தான். சார் நீங்க போலீஸ் தானே, ஒரு நாயை காணும்னு சொன்னான். அதை தான் இவர்கிட்ட போட்டோ எடுத்துணுவாப்பா, எந்த நாயும் அவனை காமிச்சு கேட்கலான்னு பார்த்தேன் மேடம்.
கடமை, இருக்கிற வேலையில இது ரொம்ப முக்கியமா?
மேடம் அது முக்கியமோ இல்லையோ ஐநூத்தி நாற்பது போட்டோ எடுத்திருக்கேன். ஒரு போட்டோக்கு ஐம்பது ரூபா கணக்கு பண்ணி காசை கொடுங்க.
கடமை, அந்த போட்டோ காசு கொடுங்க.
அப்படி ஒண்ணும் நான் ஏமாத்திட மாட்டேன் மேடம். எவ்வளவு தரணும் சொல்லுப்பா.
கம்மி தான் சார், இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்.
இருபத்தி ஏழாயிரமா? ஏய், தொலைஞ்ச ஒரு நாய் அதுக்கு ஐம்பது ரூபாய் வேணா தரேன். மீதி இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு எனக்கு சம்பந்தம் இல்லை. பாருங்க மேடம்.
கடமை, இங்க நிறைய வேலை இருக்கு, இதெல்லாம் அப்புறம் பேசிக்கோங்க. எப்பா நீ கிளம்பு, அவர் வெளில வருவாரு, அப்ப பேசிக்கோ போ.
நல்ல வேலை மேடம், நான் பிரிண்ட் போடல, வீடியோ வேற எடுக்க சொல்லி எத்தனை தான் என் நிலைமை என்ன இருக்கும் பாருங்க.